மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலங்காக்கும் வேலையா.
தை கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதமிருந்து கந்தவேலை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் என்பதால் தை கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசித்து செவ்வாய் பகவானின் அருளை பெறலாம். செவ்வாய் கிரகத்தால் ஏற்படும் திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்மபுத்திர தோஷம், மண் மனை சொத்து வழக்குகளில் பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள், குரு திசை செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தை கிருத்திகை தினத்தில் முருகனை நினைத்து விரதம் இருந்தால் கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்குவதோடு வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை, திருமணம், குழந்தை வரம் ஆகியவை கிடைக்க வேண்டும் என்பவர்கள் தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது நல்லது. தை கிருத்திகையில் முருகனுக்கு விரதம் இருந்தால் வீட்டில் சுபிட்சங்கள் பெருகும். முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையே சிறப்பாக மாறும்.